Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆதி சரித்திரத்தில் 5 முக்கிய சம்பவங்கள் கிருபையை நமக்கு வெளிப்படுத்துகின்றன. இந்த 5 முக்கிய சம்பவங்கள் என்ன? ஒன்று, பாவத்தில் ஆதாம் ஏவாள் விழுந்த அந்த சம்பவம், அங்கே கிருபை வெளிப்படுகிறது. பாவம் பெருகிற இடத்துல கிருபை எவ்வளோ பெருகுதுன்றதை காட்டுகிறது. ரெண்டாவது, காயின் தன்னுடைய சகோதரனாய ஆபேலை கொலை செய்துவிட்டு அங்கே கிருபை தேவன் வெளிப்பட செய்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா தேவனுடைய கிருபை பெருகுவதை பார்க்கலாம், பாவத்துக்கு எதிராக பெருகுவதை பார்க்கலாம். இந்த 5 காரியங்களை பார்க்கும்போது, இந்த கதைகளை வாசிக்கும் போது, இந்த 5 கதையை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த கதைகள் சொல்லப்பட்டிருக்கிற விதத்திலே 5 காரியத்தில் ஒரு ஒற்றுமை இருக்குது. சொல்லப்பட்டிருக்கிற விதத்தில் ஒரு பேட்டர்ன் இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அது என்னன்னா, அந்த கதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, முதல்ல பாவம் முதல்ல விவரிக்கப்படுகிறது. ரெண்டாவது, கர்த்தர் அங்கே பேசுகிறாரு, பேச்சில் பாவத்தின் விளைவுகளை பற்றிலாம் சொல்கிறாரு. மூணாவது, பாவத்தில் விளைவுகளெல்லாம் கேட்ட மனுஷன் சோர்ந்து போய் அப்படியே தோண்டு போயிடாதபடிக்கு கிருபை அங்கே வெளிப்படுகிறது. அந்த பாவத்தின் விளைவுகள் மத்தியிலேயும் கிருபை கொஞ்சம் அவனை தாங்க உதவுகிறது. பாவிக்கு கூட அந்த கிருபை காட்டப்படுகிறது. நான்காவது, பாவம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், தண்டனை அமல்படுத்தப்படுகிறது. இந்த நாலும் பேட்டர்ன் அப்படியே வருது. இதை கவனிங்க.